ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். Welcome to Yas Leena Vlogs. Friends, நம்ம களிமண்ணை வச்சு மண் சோப்பு ஜாமான் செய்வோம்னா ஆர்டர் போடுவோம். ஆர்டர் போட்டது வேணா உடஞ்சி வந்துடும். அதனால நாங்கள் முன்னாடி ஊர்ல நிறைய களிமண் இருக்கும். அது நாங்கள் ஊருக்கு கொண்டு வந்திருக்கோம் சென்னைக்கு. ஸோ அதை இன்னைக்கு மண் சோப்பு ஜாமான் மினியேச்சர் திங்ஸ் எப்படி பண்றதுன்னு தான் பார்க்க போறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஊருக்கு போய் தோட்ட பக்கத்துல களிமண் இருந்துச்சு. அதனால நாங்க போனோடனே முதல் வேலையா களிமண் கொண்டு வந்திருக்கோம். இதுல தூள் தூள் ஆக்கி அதோட மண்ணும் தண்ணியை எடுத்து வச்சுட்டு, அப்புறமா அந்த கல்லும் தண்ணியை எடுத்து வச்சிடணும். அப்புறமா ஒரு பவுல்ல கொஞ்சோண்டு தண்ணி பிடிச்சிக்கணும். அதுல கொஞ்சம் அந்த களிமண்ணை எடுத்து அந்த தூள் தூளா இருக்குல்ல அந்த களிமண்ணை அதை அதுக்குள்ள போட்டு நல்லா பிசையணும். ஒரு சப்பாத்தி மாவு பதக்க வந்த அப்புறமா நம்ம அது செய்யலாம். வாங்க, இதுக்கு தூள் தூளாக்கணும் இல்லையா, அதனால இந்த மாதிரி கல் வச்சு அப்பா கொஞ்சம் வச்சு கொடுத்துருக்காரு. அதனால நம்ம இப்ப இதை வச்சு நல்லா விட்டா இந்த மாதிரி கல் இருக்குன்னா வச்சுங்க. நான் சின்ன பிள்ளைனால அப்பா கொஞ்சோண்டு விட்டு கொடுக்காங்க. நெக்ஸ்ட் என்னோட ரவுண்டு நான் நல்லா தூள் தூளா ஆக்க போறேன். ஒரு அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம அரைச்சிட்டோம். இப்ப கவர்ல போட்டு அதில் வச்சுக்கலாம். எங்க அப்பா அம்மாலாம் சின்ன வயசுல களிமண்ணை வச்சு Clay ஆ வச்சு மஞ்சள் பஜாமா செஞ்சு விளையாடுவாங்க. அதனால நானும் இப்ப ஆசை இருந்துச்சுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம எவ்வளோத்துக்கு வந்துட்டோன்ட்டு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு, அதை நம்ம அள்ளி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கல்லும் மண்ணும் ஒன்னா சேர்ந்துருக்கு. இந்த கல்லை ஜலிச்சுட்டு அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி Clay ஆ பிசைஞ்சு மஞ்சள் பஜாமா செய்யலாம். ஜலடு இருந்துச்சுன்னா இது இப்படி ஜலச்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம மண்ணை போட்டு ஜலிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஜலிச்சிட்டோம். இது வந்து வேஸ்ட்டு, இது வந்து கல், இது வந்து களிமண். இதுல நம்ம Clay செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இல்ல நம்ம மண்ணு ஜலிச்சு வச்சிருந்தோம் இல்லையா, இல்லை கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணணும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்த அப்புறமா நம்ம அப்போதான் என்னது இந்த மண் சொப்பு ஜாமான் செய்ய முடியும். அதனால நம்ம நல்லா
சப்பாத்தி மாவு செய்யணும்.
வாட்டர் நல்லா ஆட் பண்ணிக்கணும். அதனால சப்பாத்தி மாவு நம்மளுக்கு கரடி.
நீ என்ன பண்ற?
நானா மஞ்சள் ஜாமா களிமண்ல செய்ய போறேன்.
ஓ, என்னது?
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, இது நல்ல களிமண் மாதிரி ஆயிட்டு இருக்கு. நம்மளுக்கு சப்பாத்தி மாவு மாதிரி Clay ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த பிளேஸ்லாம் கொஞ்சம் நல்லா கிளியர் பண்ணிட்டு அப்புறமா நம்ம மஞ்சள் ஜாமா செய்யறதுக்கு இறங்கிடலாம். வாங்க, நம்ம மஞ்சள் ஜாமா செய்ய களிமண் ரெடி பண்ணிட்டோம். எனக்கு ஹெல்ப் பண்ண ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்காங்க. இவங்க கூட தான் நான் சேர்ந்து பண்ண போறேன். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீ என்ன செய்ய போறேன்?
நான் இந்த மாதிரி ஏதாவது தோசை சுடுறேன்.
அப்புறமா நீனு?
நான் இட்லி செய்யணும்.
நான் ஆட்டுக்கு அந்த அடுப்புக்கான ரவுண்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீ மட்டும்.
Yashmika மகன் போனாக்கா. இப்ப எல்லாருக்கும் பிரிச்சு டிவைட் பண்ணி கொடுத்தாச்சு. இப்ப எல்லாரும் செய்யலாம்.
அப்பா நான் வாழையில பண்றேன்.
ஆனா Kitchen set தான் பண்ண சொன்னாங்க.
வாழையிலையும் கிச்சன் செட்ல இருக்கும்ல. இதை பண்ணி இங்க வச்சிருங்க. அண்ணா உன்னோட நீங்க வை, நான் இன்னொரு இங்க வைக்கிறேன். மகன் உன்னோட நீ இங்க இங்க வை, ஓகேவா? நல்லா திக்கா இருக்கும்.
நான் இட்லி செய்றேன்.
இத நம்ம இங்க தனியா வச்சிடலாம். அப்புறமா நம்ம இந்த ஸ்கொயர் இருக்கும்ல, அதுக்கு மேல வைக்கணும்ல, அது பண்ண போறோம். அதனால இப்ப நான் களிமண் கொஞ்சோண்டு எடுத்துட்டு இருக்கேன்.
அம்மா, நீ மட்டும் என்னம்மா குட்டி குட்டியா செஞ்சு?
ஆளுக்கு நம்ம ரெண்டு மூணு சப்பு ஜாமான் பண்ணிருக்கோம். நம்ம இவ்வளோ டைமுக்கு எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஒன்று ஒன்றா அடுக்கி வைக்க போறோம். இது என்னோடது. ஃபர்ஸ்ட் என்னோடதுல இருந்து அடுக்கலாம். என்ன கம்மி?
நான் பால் செஞ்சு வச்சுக்கேன். அடுத்து பானை செஞ்சு வச்சுக்கேன்.
உருண்டு கீழே போய் விழுந்தேன். நான் ஒரு உருள் செஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த தோசை செய்யறது செஞ்சிருக்கேன்.
Thank you. Thank you. Thank you.